ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Sree Sakthi Engineering College. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு அட்டானமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 13.5 ஏக்கர்ஸில் சில்வின் சரௌண்டிங் அண்ட் ரொம்பவே ஸ்ப்ராவ்லிங்கான கேம்பஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் என்னென்ன விதமான கோர்சஸ் இந்த காலேஜில் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்சஸ் அஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் BE Civil Engineering, Mechanical Engineering, Electrical and Electronics Engineering, Electronics and Communication Engineering, Computer Science Engineering, Cyber Security, Artificial Intelligence and Machine Learning, பிடெக்கில் information technology and PG ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா ME VLSI design engineering. So இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெம்பர்ஸாக ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் இந்த காலேஜில் நிறைய விதமான ஈவெண்ட்ஸ் ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணிட்டுருக்காங்க. இந்த காலேஜில் படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வெல் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. Like skill development classes, spoken English classes, personality development classes and aptitude test, இந்த மாதிரி மார்க் இன்டர்வியூ டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கா கோச்சிங் கொடுத்துட்றாங்க. அண்ட் இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா IBM, Tata Patterns, Zoho, Control Systems, Wipro, Indoshell, Glass Beam, ZF கமர்ஷியல்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. அண்ட் இந்த காலேஜோட ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா central library, well equipped laboratories for each departments, well furnished class rooms, ஹைஜீனிக்கான cafeteria, sports and games, WiFi facility, hostel facility for boys and girls, transportation facility, club and கமிட்டிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கக்கூடிய இந்த Sree Sakthi Engineering College இல் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான குவரிஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.